அதாவது எங்களுக்கான பணியிடங்களை எங்களுக்கு வழங்கணும் சார். எங்களுக்கான பணியிடங்கள்ல வந்து மூணுல வந்து ரெண்டு இடத்த வந்து எங்களுக்கு அடுத்த கிரேட்ல ஒர்க் பண்றவங்களுக்கு கொடுத்துறாங்க. எங்களுக்கான பணியிடங்கள் ஏற்கனவே பதினோரு புதிய மருத்துவக் கல்லூரியிலையும் அவங்க வந்து கொடுக்கல. அந்த மெடிக்கல் காலேஜ்ல இருக்கிற வேகன்சியையும் வந்து ஒப்பந்த அடிப்படையில கொடுத்துட்டாங்க. இப்ப சிஎம்எல்டிக்கு ப்ரொமோஷன்ங்கிற பேர்ல அரசாணை எண் இருநூத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து எங்களுக்கு பெரிய அநீதி இழைச்சிருக்காங்க சார். அரசாணை எண் இருநூத்தி அறுபத்தி ரெண்டால எங்களால நேரடி நியமனத்துக்கு வரவே முடியாது சார். நாங்க படிச்சுட்டு ஐம்பதாயிரம் பேர் வெளியே இருக்கோம். ஆனா வெளியே இருந்தும் எங்களை வந்து மூணுல ரெண்டு பேர் ரெண்டு போஸ்டிங் வந்து ப்ரொமோஷனுக்கும் ஒரு போஸ்டிங் தான் வந்து நேரடி நியமனம். எழுத்து தேர்வுல நாங்க கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து நாங்க படிச்சு வரணும் எழுத்து தேர்வுல. ஆனா அவங்களுக்கு ப்ரொமோஷன்ல ஈஸியா கொடுத்துறீங்க. இது எந்த வகையில நியாயம் சார்? எங்களுக்கான நேரடி நியமனத்தை தான் நாங்க கேட்கிறோம். நீங்க பிஹெச்சிலையும் எங்களுக்கான போஸ்டிங்கை கொடுக்கல. ஒரு ஃபீல்டு அசிஸ்டன்ட்க்கு கூட வந்து எங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி நீங்க அதை எடுக்கல. அவங்க எல்லாருமே ஒன் இயர் சர்டிபிகேட் கோர்ஸ் படிச்சுட்டு சிஎம்எல்டி வந்து DMLT ஆரம்பிச்சதுக்கு முன்னாடி உள்ளவங்க தான் சார். ஆனா இப்ப கரண்ட் உள்ளவங்க வரைக்கும் சிஎம்எல்டின்னு சொல்லி சர்டிபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணி அவங்க போஸ்டிங்ல வராங்க. நாங்க அரசாங்கத்துல படிச்சுட்டு DMLT சர்டிபிகேட்டை வாங்கிட்டு எங்களுக்கான காலி பணியிடத்துலயும் அவங்களுக்கு தாரவார்த்து கொடுத்துட்டு இப்படி பதினஞ்சு வருஷமா வேடிக்கையும் போராட்டம் மட்டுமே பண்ணிட்டு இருக்கோம் சார். எங்களுக்கான வந்து நியாயம் கிடைக்கவே இல்லை. இன்னைக்கு இந்த எழுத்து தேர்வு கொண்டு வந்ததை இந்த வெயிட்டேஜ் முறையை தடுத்து எங்களுக்கு அப்பமே எழுத்து தேர்வு கொண்டு வந்திருந்தீங்களா இன்னைக்கு நாங்களாம் வேலைக்கு போயிருந்திருப்போம் சார். அதனால பாதிக்கப்பட்ட சீனியர்ஸ் ஆறு ஏழு வருஷம் நாங்க வந்து இப்ப பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நாங்க மறுபடி படிக்கிறோம். ஆனா படிச்சாலும் நீங்க என்ன சொல்றீங்க, மூணு போஸ்டிங்ல ரெண்டு போஸ்டிங் வந்து ப்ரொமோஷன் கொடுப்போம், ஒரு போஸ்டிங் தான் நீங்க வரணும் அப்படின்னு சொன்னா என்ன நியாயம் சார்? என்ன நியாயம்? எங்க வயித்துல வந்து அடிக்கிறீங்க சார். நாங்க ரெண்டு வருஷம் கவர்மெண்ட்ல வந்து அரசு ஆய்வு அரசு மருத்துவமனையில வந்து வேலை பார்த்திருக்கோம் சார். ராத்திரியும் பகலுமா வேலை பார்த்து இது கஷ்டப்பட்டு படிச்சிருக்கோம். ஆனா ஒன் இயர் சிஎம்எல்டி நான் அவங்க அவங்கள தப்பா சொல்லல, அவங்களுக்கு கொடுக்குற முன்னுரிமை எங்களுக்கு ஏன் கொடுக்கல இந்த அரசாங்கம்? எங்களை ஏன் சார் புறக்கணிக்குது? நாங்க என்ன பண்ணோம் சொல்லுங்க? DMLT படிச்சதுதான் தப்பா? அப்ப நாங்களும் சிஎம்எல்டி படிச்சிருப்போம். இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு பிஹெச்சில நாங்க போஸ்டிங் வாங்கியிருப்போம் சார். எங்க பணியிடங்களையும் கொடுக்க மாட்டீங்க, புது மெடிக்கல் காலேஜ்லயும் வந்து கான்ட்ராக்ட் பேசிஸ்ல போடுவீங்க. நாங்க எங்க தான் ஒர்க் பண்றது சொல்லுங்க சார். இன்னைக்கு வந்து அந்த ஒரு இதுலதான் நாங்க எல்லாருமே வந்திருக்கோம் சார். எங்களுக்கான நியாயத்தை வந்து அரசாங்கம் வழங்கணும். அரசாணை எண் இருநூத்தி அறுபத்தி ரெண்டை கண்டிப்பா ரத்து செய்யணும் சார். எங்களுக்கான காலி பணியிடம் எங்களுக்கு வழங்குறீங்க சார். நாங்க எப்பனாலும் படிச்சு நாங்க எக்ஸாம்க்கு வர நாங்க ரெடியா தான் இருக்கோம் சார். அதை முன்னாடியே வந்து எக்ஸாம் கொடுத்திருந்திருக்கலாம், நாங்க எப்பவோ வந்து கிடைச்சிருக்கோம். இப்ப வந்து பரவாயில்ல, இது பண்ணது கவர்மெண்ட்டுக்கு வந்து ரொம்ப thanks sir. ஆனா அரசாணை எண் இருநூத்தி அறுபத்தி ரெண்டை கட்டாயம் ரத்து பண்ணணும். எங்களுக்கான எக்ஸாமை உடனடியா நடத்தணும் சார். அதுதான் எங்களோட மெயினான கோரிக்கை சார். காலி பணியிடங்கள் எண்ணிக்கையை வந்து நானூத்தி எழுபத்தி எட்டு காலி பணியிடங்கள் இருக்கு சார். அதை அறிவிச்சு அதுல எங்களை எங்களுக்கான நியமனத்தை தந்தாலே போதும் சார்.
ஸ்டாலின் அரசு, கலைஞருடைய அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து எப்போதுமே உடந்தையா இருக்கும் இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் உண்மையிலே நாங்கள் படித்து பதினஞ்சு வருஷம் ஆகுது, எங்களுக்கு இன்னும் போஸ்டிங் போடல, ஏன்னு தெரியல. ஆனால் கேட்டால் இது கலைஞருடைய அரசு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் கலைஞர் இருந்திருந்தால், ஒருவேளை இருந்திருந்தால் அப்படின்னா எங்களுக்கு போஸ்டிங் கிடைச்சிருக்கும். ஆனால் கிடைக்கல. க நீதிமன்றமே போஸ்டிங் போட சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் க கவர்மெண்ட்டு இப்போ அந்த அந்த அரசாணையை பிறப்பிக்கிறதுக்கு த தயங்குது. அது ஏன்னு தெரியல. அது சீக்கிரமாக இந்த இந்த அரசாணையை நிறைவேற்றணும்.
வணக்கம், என் பேர் சரண்யா.
இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கடந்த பத்து வருஷமா நாங்கள் போஸ்டிங் இல்லாமல் வெளியில படிச்சுட்டு எவ்வளவோ பேர் வந்துட்டு முப்பதாயிரம் பேர் வெயிட் பண்ணி, காரணம் என்னன்னா பூரா எல்லாத்தையும் ஒப்பந்த அடிப்படையில வந்து நியமிச்சுறாங்க. அப்போ ரெகுலர் போஸ்டின்றது வரமாட்டேங்குது, வேக்கன்சி காமிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ வேக்கன்சி இல்லாததுனால நாங்கெல்லாம் வந்து படிச்சுட்டு வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கிறோம். இல்லை கிடைச்ச வேலைக்கு ப்ரைவேட்டில் போகிறோம். ப்ரைவேட்டில் எட்டாயிரம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் சம்பளம் தான். மிஞ்சி மிஞ்சி கூட போனால் பதினஞ்சாயிரம் சம்பளம் அவ்வளோதான் கிடைக்குது. சரிங்களா? ஸோ இந்த அமல்படுத்து அமல்படுத்து அரசாணை எண் ஐநூற்றி நாற்பத்தொம்போதை அமல்படுத்து, இந்த ஐநூற்றி நாற்பத்தொம்போது அமல்படுத்தினா எங்களுக்கு போஸ்டிங் வருஷம் வருஷம் வந்து காலி பணியிடங்களை உருவாக்க முடியும்.
எழுத்து தேர்வு
எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கும் சார், போஸ்டிங்கான வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா?
எழுத்து தேர்வு மூலமா
எழுத்து தேர்வு மூலமா எங்களுக்கு எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்கும். கடந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து இப்ப இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி வரை இருபத்தி ஆறு வரைக்கும் படிக்கக்கூடிய டிஎம்எல்டி மாணவர்களுக்கு எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்கும், வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். இதை வந்து கொண்டு வரணுன்றது எங்களோட மக்கள் மாணவர் சங்க ஆய்வு நுட்புனர் சங்கத்திலிருந்து சங்கம் மூலியமா நாங்க ஒரு கோரிக்கையா வைக்கிறோம் சார்.
டிஎம்எல்டி.
கடந்த பதினஞ்சு வருஷமா போராடிட்டு இருக்கோம். இது வரைக்கும் போராடினதுல ஒரு விஷயம் மட்டும் அமல்படுத்தி இருக்காங்க, தேர்வு முறையை வந்து அமல்படுத்தி இருக்காங்க சார். சரிங்களா? ஆனா அடுத்து வந்து புதிய வேக்கன்சி உருவா உருவாக்கல. ஆனா பண்றோம்னு சொல்றாங்க, போய் அனுப்பிச்சு விட்டுருவாங்க, அடுத்து அவ்வளவுதான், எதுவும் பண்ண மாட்டாங்க. ஒவ்வொரு வருஷமும் எங்களுக்கான போஸ்டிங்க டிஎம்எல்டின்னு சொல்லி கிரேடு த்ரீல இருக்கக்கூடிய ஆய்வு நுட்புணர்களுக்கு வழங்கிடுறாங்க. எங்களுக்கு வரக்கூடிய இப்ப நூறுல ஐம்பது போஸ்ட் வந்து அவங்களுக்கு வழங்கிடுறாங்க. அதனால எங்கள் நாங்க வந்து பாதிக்கிறோம். படிச்சு முடிச்சுட்டு முப்பதாயிரம் பேர் இருக்கிறோம், நாங்க வந்து பாதிக்கிறோம். அவங்க வெறும் ஆயிரத்தி ஐநூறு பேர் ரெண்டாயிரம் பேர் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு போஸ்டிங் எல்லாருமே வந்துட்டாங்க. அவங்க வந்தது தப்பு சொல்லல. அதே போல எங்களுக்கும் வாய்ப்பு கொடுங்க, எல்லாருக்கும் வேலை வாய்ப்பை கொடுங்கன்னு தான் நாங்க கேக்குறோம்.
இப்போ உங்களுக்கு இன்னும் வந்து காலி பணியிடம் நிரப்பலையா?
இல்ல, நிரப்பல நிரப்பல சொல்லதான் செஞ்சிருக்காரு, சொல்லிருக்காங்க. ஆனா இன்னும் நிரப்ப பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரியில புதிய வேக்கன்சி உருவாக்கி இருக்காங்க. அதை வந்து ஒப்பந்த அடிப்படையில போட்டிருக்காங்க.
சார், என் பேர் மணி. நான் மருத்துவ ஆய்வு நுட்ப நிலை இரண்டு, அதாவது டிஎம்எல்டி டூ படிச்சிருக்கேன் sir. Diploma in medical laboratory technology முடிச்சிருக்கேன். நான் முடிச்சது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு டு ரெண்டாயிரத்தி பத்து. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கம் வந்து அரசு வேலைன்றதே வந்து எங்களுக்கு போடவே இல்லை. அதை ஒரே ஒரு டைம் மட்டும் தான் எடுத்தாங்க. அது வந்து ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் நிரந்தர பணியிடங்கள் எடுக்கவே இல்லை. இப்போ புதுசாக கட்டியிருக்க ஒரு பதினோரு மெடிக்கல் காலேஜ்லயும் வந்து நானூத்தி எழுபத்தெட்டு போஸ்ட் வந்து அது காலி பணியிடங்களா தரேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு தரவே இல்லை. அதுக்காக நாங்கள் எல்லாத்துக்குமே போ கேஸ்லாம் போட்டு எல்லாத்தையும் கேட்டிருக்கோம். அது வந்து அந்த ஃபைல் வந்து போயிருக்கு. அது நிதி அமைச்சர்கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் எது என்ன பண்ணாங்க எது பண்ணாங்க தெரியல. அது அப்படியே தான் தூசி தட்டி தூசி தட்டி தான் வச்சுட்டு இருக்காங்க. அந்த போஸ்ட்டை கொண்டு வரவே இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா வந்து நாங்க வெயிட்டேஜ் முறையை கேட்டிருந்தாங்க. அது கோர்ட்ல கேஸ் போட்டு அது வந்து எழுத்து தேர்வா கொண்டு வரேன்ட்டு ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது ஜியோ வந்து இது பண்ணியிருக்காங்க. சீக்கிரமா அமல்படுத்தணும். எழுத்து தேர்வு முறையை கொண்டு வந்து ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பதை அமல்படுத்தினாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இருநூத்தி அறுபத்தி ரெண்டு ஜிஓ வந்து சுத்தமா கேன்சல் பண்ணோம். அந்த இருநூத்தி அறுபத்தி ரெண்டு ஜிஓல பாத்தீங்கன்னா இப்போ அறுபது வேகன்சி கொடுத்துருக்காங்க. அந்த அறுபது வேகன்சி இருந்தா டூ is to one, அதாவது சிஎம்எல்டி ஒன் இயர் கோர்ஸ் முடிச்சவங்களுக்கு வந்து ரெண்டு போஸ்டிங்கும், டூ இயர்ஸ் படிச்ச நாங்க எங்களுக்கு வந்து ஒரு போஸ்டிங் தான் கொடுக்குறாங்க. அதுவும் அறுபது போஸ்டிங் தான் கொடுத்துருக்காங்க. அந்த அறுபது போஸ்டிங்ல நாங்க போறது பார்த்தீங்கன்னா இருபது தான் போவோம். மீதி நாற்பது போஸ்ட் வந்து அவங்களுக்கு போயிடும். எங்களுக்கு வந்து இது வரைக்கும் போஸ்டிங்கே எடுக்கவே இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா இந்த இந்த சூழல்ல பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. பார்மசி கொடுக்குறாங்க, நர்சிங் கொடுக்குறாங்க, எல்லாத்துக்கும் அரசு வேலை கொடுத்துட்டு வராங்க. ஆனா டிஎம்எல்டி படிச்ச எங்களுக்கு வந்து இது வரைக்கும் அரசாங்கம் வந்து எந்த ஒரு வேகன்சி அனௌன்ஸ் பண்ணவே இல்லை. அதே எங்களை மட்டும் இப்படி வஞ்சிக்குதுன்னு தெரியல இந்த அரசு. அதனால வந்து அரசு வேலை தரணுன்றதுக்காக நாங்க இது- இது- இந்த கோரிக்கையை வைக்கிறோம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இப்போ இந்த புதிய காலி பணியிடங்கள் கண்டிப்பா நானூத்தி எழுபத்தி எட்டு போஸ்ட் பதினோரு மெடிக்கல் காலேஜ்ல அதை சீக்கிரமா கொண்டு வரணும்ட்டு எங்க கோரிக்கையை வச்சுக்கிறோம் சார். இதுதான் எங்கள் முதன்மையான கோரிக்கை.